Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபோர்ஸுடைய பல்வான் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டருடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபோர்ஸ் பல்வானில் ஐநூறு அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தாங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியுடைய பிரேக்கில் நார்மல் பிரேக் மற்றும் நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஃப்ரண்ட் டயர் ரீபெல் டயருங்க ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். பேக் டயர் ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓன் யூஸுக்கு பயன்படுத்துகிறவங்களுக்கு பெட்டரான டிராக்டர்னு வந்து சொல்லாங்க. இந்த வண்டியில் க்ரௌன் ஆயில் லீக்கேஜ் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் ஃப்ரண்ட் ஆக்சில் சென்டர் பின் வந்து வேலை வந்து பார்க்கணுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டும் டிஸ்அட்வான்டேஜ்னு வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பக்கத்தில் பிள்ளை எப்பம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஃபோர்ஸ் பல்வானில் ஐநூறு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டியை பார்த்துட்டு ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.